Kanimozhi சகோதரி அவர்கள் அப்படியே அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்குது, அப்பாவை உரிச்சு வச்ச மாதிரி இருக்காங்க. குழந்தைகளை சின்ன பொண்ணுல தொலைஞ்சு போயிருந்தா கூட நேராக கொண்டாந்து எப்பா அது கலைஞர் பொண்ணுப்பான்னு கொண்டு போய் வீட்டில் விட்டுருப்பாங்க. அவங்க வந்து மதுக்கடையெல்லாம் உடைப்பேன், நீட்டை ஒரே கையெழுத்தில் தீர்ப்பேன்னாங்க. நான் அரசியலில் எண்பத்தி ஏழுலேயே தமிழர் தந்தை ஆதித்தனாரை தமிழர் தந்தைன்னு எப்படி கூப்பிடலான்னு தினமலர்னு ஒரு தாளிகை கேவலமாக எழுதிச்சு. அதை எதிர்த்து மனித சங்கிலியா எண்பத்தி ஏழில் நான் நடன கலைஞனாக இருக்கையிலேயே போராடி இருக்கேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்கல்ல, தொண்ணூற்றி ஒம்போதில் தேனி தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திருச்சி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாம் தமிழர் மூலமாக திண்டுக்கல், அப்புறம் இதே பல்லாவரத்தில் இங்கே நின்று ஆலந்தூர், அப்புறம் போன தேர்தலில் தமிழ் தேசிய புலிகள் சார்பாக தொண்டாமுத்தூரில் நின்றேன். தொண்டாமுத்தூரில் ஏன் நின்றேன்னா ராவணன் படப்பிடிப்பு முழுக்க அங்கே தான் எடுத்தது. அதில் அந்த இடமெல்லாம் இப்போ ஜக்கி வாசுதேவ் ஆக்கிரமிச்சுக்கிட்டாரு. ஜக்கி தானே? ஆமாம், யானை வழித்தடங்கள் அங்கே பல இடங்கள் நான் ஷூட்டிங் எடுத்த பகுதி. நன்றி. வேற?
சரி, இப்போ எல்லா கட்சியும் ஒரு கொள்கை இருக்கும். உங்க கட்சிக்கு என்ன சார்?
ஆமாம், கொள்கைகள் தெளிவாக என்ன இது வரைக்கும் சொன்னோமே.
அது கொஞ்சம் சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
கொள்கைகள் இந்த நாட்டை முதல்ல த தமிழனை பிரதமராக கொண்டு வரணும். தமிழ்நாட்டோட எல்லாமே அடகு வைக்கப்பட்டிருக்கு. தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இழந்திருக்கு. குடி குடின்னு எல்லாமே குடியில் மூழ்கிட்டு இருக்காங்க. அதனால மதுக்கடைகள் எல்லாம் ஒழிச்சிடணும். உதாரணத்துக்கு நம்ம kanimozhi சகோதரி அவர்கள் அப்படியே அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்குது, அப்பாவை உரிச்சு வச்ச மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு அதை பேசலான் இருந்தேன், இப்போ நீங்கள் கேள்வி கேட்டுட்டீங்க. அப்படியே கலைஞர் மாதிரியே உரிச்ச வடிவமாக இருக்காங்க அவங்க. அது குழந்தைகளை சின்ன பொண்ணுல தொலைஞ்சு போயிருந்தா கூட நேராக கொண்டாந்து எப்பா அது கலைஞர் பொண்ணுப்பான்னு கொண்டு போய் வீட்டில் விட்டுருப்பாங்க. அவங்க வந்து மதுக்கடையெல்லாம் உடைப்பேன், நீட்டை ஒரே கையெழுத்தில் தீர்ப்பேன்னாங்க. அதை கொஞ்சம் இப்போ செய்யறதுக்கு வலியுறுத்துவோம், நாங்கள் கேட்போம்.
விஜய பயந்து போட்டியிட மாட்டாரா சார்?
ஏப்பா
சட்டமன்ற சந்திப்புன்ற நீங்க வந்து சொல்றீங்களா?
இல்லை, நான் வந்து களத்திலேயே பழக்கப்பட்டவன், சரிதுங்களா? அதனால அதுதான் நான் சொன்னேனே, நான் உறுப்பினரே சேர்க்க மாட்டேன். நேராக மூணு கோடி பேருக்கு நான் பணமே பணமே கடன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ஆண்டவன் கொடுப்பான், கடவுள் கொடுப்பான், அப்ப முருகன் கொடுப்பான். ஏன் அவன் இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்றான்ல, அவன் எங்கேருந்து மக்கள்கிட்ட வரி பணத்தை பிடுங்கி பிடுங்கி தானே பண்ணான். அதே பணக்காரங்கள்ட்ட குர்ரா ஒரு ஆயிரம் கோடி குர்ரான்னு மக்களுக்கு கொடுக்குறேன், ஏழைகள் ஒழுங்காக கட்டுவான், வட்டி வாங்காம. அப்படி ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை பண்ணணும்னு இருக்கேன். அந்த இந்த இதை பார்த்துட்டு வந்த பிறகு பல பெண்களுக்கு கிட்னி இல்லை. அட சர்வசாதாரணமாக கிட்னி அறுத்து கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபா லட்ச ரூபா வாங்கிட்டு அதை சாப்பிட்டுட்டு கடன் கட்டிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம போவோம், எலெக்ஷன் முடிச்சுட்டு போவோம், இது ஏதாவது செஞ்சாகணும். சரி போ, அதாவது கடன் தான் கொடுக்கணும், தர்மம் பண்றது இல்லை. தர்மம் பண்றது அது அது அடுத்து, அது வேற. நினைச்சிருக்கோம், செயல்படுத்தணும்.
மக்கள் என்ன முன்வைத்து ஓட்டு கேட்பீங்க?
என்ன சொல்லி ஓட்டு கேட்க போறீங்க?
நான் உங்கள் கால் செருப்பாய் உழைப்பேன், கடலிலே தூக்கி போடுங்கள், உங்களுக்கு நான் படகாய் வந்து உதவுவேன், உங்கள் கால் செருப்பாய் உழைப்பேன், மக்கள் வேலைக்காரனாக என்னை வேலைக்காரனாக தேர்ந்தெடுங்கள். இல்லாட்டி தொண்ணூத்தி ஒன்பதுல சொன்ன டைலாக சொல்லுவேன்.
இல்ல, எல்லாருமே வரும்போது இதெல்லாம் சொல்றாங்க சார். பட் அப்புறம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் மக்களை கண்டுக்கவே மாட்டாங்க, கை கழுவி விட்டுறாங்க.
பார்க்கத்தானே போறீங்க, பார்க்கத்தானே போறீங்க. நான் எல்லாத்துக்கும் முன்னாடி சபதம் எடுத்திருக்கேன். நான் இந்த நூறு வண்டி ஆயிரம் வண்டியில எல்லாம் பயணப்பட மாட்டேன். நான் சாதாரண வண்டியில தான் போவேன். அந்த நிலைமைக்கு வரணும்.
தமிழக அரசு எப்படி செயல்படுது?
நன்றி.